துன் டாயிம் மனைவியுடன் தொடர்புடைய எழுநூற்றி ஐம்பது மில்லியன் அதிகமான லண்டன் சொத்துக்களை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் எம்ஏசிசி முடக்கியது. மறைந்த முன்னாள் நிதியமைச்சர் துன் டாயிம் மனைவியான நைமா அப்துல் காலித்துக்கு சொந்தமான பல சொத்துக்களை முடக்க எம்ஏசிசி தாக்கல் செய்த மனுவை குவாலாலும்பூர் உயர் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் எம்ஏசிசி தாக்கல் செய்த விண்ணப்பத்தை கோலாலம்பூர் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொண்டுள்ளது. எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியன் அதிகமான நைமாவின் சொத்துக்கள் அவரது குடும்பத்தினரின் சொத்துக்கள் உட்பட ஏழு சொத்துக்களில் லண்டனில் உள்ள மூன்று சொகுசு குடியிருப்புகள், அவரின் வங்கிக் கணக்கும் அடங்கும். பண மோசடி தடுப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு நிதி, சட்டவிரோத நடவடிக்கைகளின் வருமானம் ஈராயிரத்தி ஒன்று பிரிவு நான்கு ஒன்று தொடர்பாக துன் டாயிம் நைமா மீது ஏஜென்சி நடத்திய விசாரணையை தொடர்ந்து எம்ஏசிசி இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.